ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அபூர்வமான அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனராசினியர்கள் வந்து அடைய போகிறாங்க, மேலும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும், அதாவது அடுத்தடுத்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இப்படி யாராலையுமே யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா ஜோதிடம் மட்டும்தான். அந்த வகையில் ஜோதிடத்திற்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் தாங்க. இந்த கிரக நிலைகள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதும் அல்லது பெயர்ச்சியாகும் பொழுதும் அதனுடைய தாக்கத்தை 12 ராசிகளுக்குமே ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் 2ஆம் தேதி அபூர்வமான அமாவாசை திங்கட்கிழமை அன்று வந்திருக்கு. திதி ஆரம்பமாகக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6:33 தொடங்கி மறுநாள் காலை 7:59 வரைக்கும் இருக்கு. அதாவது அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு நாள் தான். இந்த அமாவாசை அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய கடமைகளை நம்ம கரெக்டாக வந்து செஞ்சிடணும். இல்லைன்னா அதன் மூலமாக நமக்கு சாபங்கள் தோஷங்கள் எல்லாமே வந்து ஏற்படும். அதாவது இது போல் நிகழக்கூடிய சாபமோ தோஷமோ நம்மளை மட்டும் பாதிக்கிறது கிடையாதுங்க, நம்மளுடைய சந்ததியினரையும் வந்து பாதிக்கும். இது போல் நம்மளுடைய குடும்பத்தை பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சே நம்ம அந்த காரியத்தை வந்து செய்யக்கூடாது. ஸோ நம்மளுடைய கடமைகளை நம்ம கரெக்டாக பண்ணிடணும். நம்மளுடைய சந்ததியினர் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வளமோடு வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் இருக்கக்கூடாது. ஸோ இது போல் உங்களுடைய பித்ருதோஷ நிவர்த்திக்காகவே இருக்கக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை. அமாவாசை நாளில் உங்களோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய தர்ப்பணத்தை வந்து செய்யணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வசதிகள் இல்லாமல் இருக்கும். ஆனால் அன்றைய தினத்தில் ஒரு எள்ளும் தண்ணீருமாவது வார்த்து நம்ம கண்டிப்பாக அவங்கள வந்து வழிபாடு செய்யணும். சொல்லப்போனால் நம்மளுடைய சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வருடத்திற்கு 96 தடவை தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி 96 தடவை நம்மளால் கொடுக்க முடியாவிட்டாலுமே கூட கவலைப்பட தேவையில்லைங்க. வருடத்திலே வரக்கூடிய மிகவும் பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய ஆடி, புரட்டாசி, தை, மாசி இந்த 4 அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக நம்ம வழிபாடுகளை எல்லாம் செய்யணும். இது போல் செய்யும் பொழுது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி இன்பங்களானது பெருகும். வீட்டில் சுபிட்சமானது ஏற்படும். வீண் விரய செலவுகளானது தடுக்கப்படும். இதனோடு திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் தள்ளி போகுது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாபங்களானது காரணமாக இருக்கலாம்.
அந்த சாபங்களை நீங்கள் சரி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சம் பெறும். இந்த வகையில் யாருடைய குடும்பத்திலெல்லாம் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் யாருக்காக வழிபாடுகள் செய்கிறீங்க உங்கள் வீட்டில் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எங்களோட வந்து தெரியப்படுத்திக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய மற்றும் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தாங்க. தவறாமல் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது குலதெய்வம் உங்களை மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய குலத்தையே காத்து நிற்கும். உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா முதல்ல வந்து உங்களை தாங்கி பிடிக்கக்கூடியவங்க உங்களுடைய குலதெய்வமாக தான் இருக்கும். அதனால் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செய்துக்கோங்க. இந்த நாளில் என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளானது தீர்க்கப்படும். இப்போ வாங்க அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆங்கில மாதத்தினுடைய 9வது மாதமான செப்டம்பர் மாதத்தினுடைய பிறப்புலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமாவாசையானது வந்திருக்கு. அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதியை திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பயிற்சி ஆகிறாங்க. அதாவது கன்னிராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கடகத்திலும் சிம்மத்திலும் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியில் சஞ்சரித்து முடித்த பிறகு கன்னிராசிக்கு வந்து மாறப்போகிறாரு. அதே போல் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகிறாரு. இதுதான் இந்த டைமில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் meenam rasi நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 12வது ராசியாக இருக்கக்கூடியது meenam rasi. இந்த meenam rasi நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்போம். அதாவது உங்களுடைய ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக தாங்க இருக்கணும். சொல்லப்போனால் எந்த ஒரு விஷயம் சரியா அல்லது தவறா அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்பவே குழப்பமாக இருப்பீங்க. உங்களால் சரியான முடிவு எடுக்க முடியுமா அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா ராகு பகவான் எப்போதுமே குழப்பத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் மற்ற கிரகங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்கும். சொல்லப்போனால் நிறைய அதிர்ஷ்டங்கள் கூட இந்த டைமில் வந்து ஏற்பட இருக்குங்க. மேலும் வேலை சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா மட்டும் ஒரு சின்ன சின்ன தடைகளானது உங்களுக்கு ஏற்படும். ஆனால் சிறு தடைகளாக தான் இருக்குமே தவிர உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இந்த தடைகள் கூட விலகி உங்களுக்கு வெற்றியானது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய meenam rasi அன்பர்களே, புதுசாக வேலை தேடிட்டு இருக்கீங்களா, இன்னுமே வேலை கிடைக்கலன்னு கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப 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 அற்புதமானதுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேலை எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல் நிலம், கட்டிடம் தொடர்பான விஷயங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் இருக்குது. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்குரிய அற்புதமான காலகட்டம்.
அதே போல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கண்மூடித்தனமாக மட்டும் யாரையும் நம்பிடாதீங்க. உங்களால் என்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் சிந்தித்து செயல்படுவது சிறப்பானது. மற்றவர்கள் மீது நம்பிக்கை செலுத்துவதால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் தான் ஏற்படும். ஸோ இந்த விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் மீனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்னதாக பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ இது போல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையானதாகவும் லாபம் தரக்கூடிய வகையிலும் தான் இருக்கும். அதனால் இந்த பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். அதே போல் மீனம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக திருமண பாக்கியமானது இருக்குங்க. ஸோ அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது அது உங்களுக்கு வெற்றியில் போய் முடிவடையும். கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சார்ந்த பேச்சுவார்த்தைகளெல்லாம் இந்த டைமில் நீங்கள் தாராளமாக வந்து செய்துக்கலாம். காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்கள் இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு சரியான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குங்க. அதனால் பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை கூட ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம், அதில் நீங்கள் போய் கலந்துக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குங்க. மீனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த டைமில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏழரை சனியானது நடந்துட்டுருக்கு. ஏழரை சனியில் சனி பகவான் தற்போது வக்ரம் பெற்று இருக்கிறாரு. இந்த நிலையில் நீங்கள் இனிமே கூட கவனமாக தான் இருக்கணும். மேலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மீனம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பலவீனமாக தான் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தினுடைய முதல் பாகம் இல்லையா விரயச்சனி, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் விரயம் ஆகியிருக்கும். கண்டிப்பாக அது உடல் சார்ந்த விஷயங்களாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குங்க. ஒருவேளை யாரெல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய அமௌண்ட் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை அது உடல் சார்ந்த விஷயங்களுக்காக இருக்குது அப்படின்னா எதுக்காக நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க, கடினமான ஒரு உழைப்பு தான். எவ்வளவு தடைகள் வந்தாலுமே கூட உங்களுடைய முயற்சியும் உழைப்பையும் நீங்கள் கைவிடாமல் தொடர்ந்து செய்துட்ருக்கும் பொழுது அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த நேரத்தில் போட்டித் தேர்வுகள்லாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா படிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டித் தேர்வுகளில் வந்து சூஸ் பண்ணிடுவாங்க, உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே உங்களுடைய கடினமான உழைப்பு தான் காரணமாக இருக்க போகுது. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்போதுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நம்ம நழுவ விடக்கூடாது. ஏன்னா திரும்ப அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காமல் கூட போகலாம். இல்லைனா அந்த வாய்ப்புக்காக நம்ம பல நாட்கள் வந்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும்.
அதனால் எப்போதுமே என்ன ஒரு விஷயம் நடக்குதோ அதை தீர ஆராய்ஞ்சிட்டு அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அந்த வகையில் மீனம் ராசி அன்பர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்குமே நீங்கள் அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.